சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பைரவரை பற்றி. அந்தகாசுரன்ற அசுரன் சிவபெருமான் கிட்ட வாங்கின வரத்தினால ஆணவத்தோட தேவர்களையும் முனிவர்களையும் கஷ்டப்படுத்திட்டு இருந்தான். அந்தகாசுரன் சிவன் கிட்ட இருந்து இருள்ன்ற சக்தியை மட்டும் வாங்கிட்டான். அதனால உலகத்தையும் இருள்மயமாக்கி ஆட்சி செஞ்சான். தேவர்களும் முனிவர்களும் ஈசன் கிட்ட வேண்டுனாங்க. தாருகாபுரத்தை எரித்த காலாக்னியை பைரவ மூர்த்தியா சிவன் மாற்றினாரு. 8 திசைகள்லையும் இருந்த இருளை நீக்கிறதுக்காக 8 பைரவர்கள் தோன்றினதா புராணங்கள் சொல்லுது. பைரவரை மூர்த்தி, பிரம்மசிரேச்சிதர், உக்ர பைரவர், கஷேத்திர பாலகர், வடுகர், ஆபத்து தாரணர், சட்டைநாதர், கஞ்சுகன், கரிமுக்தன், நிர்வாணி, சித்தன், கபாலி, வாதுகன், வைரவன்னு பல பெயர்கள்ல இவரை வணங்குறோம். அட்சர பீடங்களோட காவலனாகவும் பைரவர் இருக்கிறாரு. சிவபெருமான பிரிஞ்ச ஆதிசக்தி பிரம்மாவோட மானசீக குமரனான பிரஜாபதி தட்சனுக்கு மகளா பிறந்தாங்க. தாட்சாயினினும் சதி தேவின்ற பெயர்லையும் அழைக்கப்பட்டாங்க. பருவ வயதுல சிவபெருமான் மேல விருப்பம் வந்து தட்சனோட விருப்பம் இல்லாம திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆணவத்தோட இருந்த பிரம்மதேவரோட தலையை வெட்டி பூஜையே உனக்கு நடக்காதுன்னு சாபம் கொடுத்ததுனால சிவபெருமான் மேல தட்சனுக்கு கோபம். அதனால சிவபெருமானுக்கும் தாட்சாயினிக்கும் அழைப்பு கொடுக்காம யாகத்தை நடத்தினாரு. அந்த யாகத்தில சதி தேவி விழுந்து இறந்து போயிருந்தாங்க. சதி தேவியோட உடலோட சிவபெருமான் அலையிறத பார்த்த திருமால் அந்த மாயையிலிருந்து ஈசனை விடுவிக்கணுன்றதுக்காக தன்னோட சக்கராயுதத்தால சதிதேவி உடலை தகர்த்துட்டாரு. சதிதேவியோட உடல்களோட பல பாகங்கள் பூமியில சிதறிடுச்சு. சிதறி போன சதிதேவியோட உடல் பாகங்களை எல்லாம் சிவபெருமான் சக்தி பீடமா மாற்றிட்டாரு. தாரகாசூரன் இந்த மாதிரி அரக்கர்கள் கிட்ட இருந்து சக்தி பீடங்களையும் அங்க வரக்கூடிய பக்தர்களையும் காக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு சக்தி பீடத்துக்கும் ஒவ்வொரு பைரவரை காவல் தெய்வமா நியமிச்சார் சிவபெருமான். மகாபைரவர் 8 திசைகளை காத்து அஷ்ட பைரவராகவும் 64 பணிகளை செய்ய 64 பைரவராகவும் இருந்ததா நம்பப்படுது. திசைக்கு ஒண்ணுன்னு 8 பைரவர்கள் அஷ்ட பைரவர்கள்னு அழைக்கப்படுறாங்க. சில கோவில்கள்ல பைரவிகளோட இணைஞ்சு தம்பதியாகவும் காட்சி கொடுக்கிறாரு பைரவர். அஷ்ட பைரவர்களை பத்தி பார்ப்போம். முதல்ல அசிதாங்க பைரவர். இந்த பைரவர் காசி மாநகர்ல விருத்த காலர் கோவில்ல அருள் கொடுக்கிறாரு. அன்ன பறவைய வாகனமா கொண்டவர் இவரு. நவ கிரகங்கள்ல குருவோட கிரக தோஷத்துக்கு அசிதாங்க பைரவரை வணங்கலாம். இவரோட சக்தி வடிவமா சப்த கன்னிகள்ல ஒருத்தியா பிராமி இருக்காங்க. ரெண்டாவதா குரு பைரவர். இந்த பைரவர் காசியில காமாட்சி கோவில்ல நமக்கு அருள் கொடுக்கிறாரு. ரிஷபத்தின வாகனமா கொண்டவர். நவ கிரகங்கள்ல சுக்கிரனோட கிரக தோஷத்துக்கு குரு பைரவரை வணங்கலாம். இவரோட சப்த கன்னி வடிவம் நாகேஸ்வரி. மூன்றாவதா சண்ட பைரவர். இவர் காசியில துர்க்கை கோவில்ல அருள் கொடுக்கிறாரு. மயில வாகனமா கொண்டவர். செவ்வாய் கிரக தோஷத்துக்கு இவரை வணங்கலாம். இவரோட சப்தக்கன்னி வடிவம் வந்து கௌமாரி. நான்காவதா குரோதன பைரவர். காசி மாநகர்ல காமாட்சி கோவில்ல இருக்கிறாரு. இவரோட வாகனம் கருடன். சனி கிரக தோஷத்துக்கு இந்த பைரவரை வணங்கலாம். இவரோட சப்தக்கன்னி வைஷ்ணவி. ஐந்தாவதா உன்மத்த பைரவர். காசி பீமசண்டி கோவில்ல அருள் கொடுக்கிறாரு. இவரோட வாகனம் குதிரை. இவரோட சக்தி வடிவமா வராகி இருக்கிறாங்க. புதன் கிரக தோஷத்துக்கு இவரை வணங்கலாம். ஆறாவதா கபால பைரவர்.
காசியில லாட் பஜார் கோவில்ல அருள் கொடுக்கிறாரு. யானை இவரோட வாகனம். சந்திர கிரக தோஷத்துக்கு இவரை வணங்கலாம். இவரோட சக்தி வடிவம் இந்திராணி. ஏழாவதா பீஷண பைரவர். காசியில பூத பைரவ கோவில்ல அருள் கொடுக்கிறாரு. சிங்கத்தை வாகனமா கொண்டவர். கேது கிரக தோஷத்துக்கு இவரை வணங்கலாம். இவரோட சக்தி வடிவம் சாமுண்டி. எட்டாவதா சம்ஹார பைரவர். காசியில திரிலோசன சங்கத்துல அருள் கொடுக்கிறாரு. இவரோட வாகனம் நாய். ராகு கிரக தோஷத்துக்கு இந்த பைரவரை வணங்கலாம். சக்தி வடிவம் சண்டிகை. 64 பைரவர்களை பத்தி இன்னொரு பதிவுல பார்க்கலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னும் சிவபெருமான் பற்றியும் பைரவரை பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.